ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிலக்கடலை, ஏலக்காய், பாதாம், சுக்கு, கருப்பு உளுந்து இதை வச்சு வந்து நம்ம ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. கால்சியம் சத்து குறைபாடு, இரும்பு சத்து குறைபாடு, கண் பார்வை குறைபாடு, மலச்சிக்கல் பிரச்சனை, முதுகு வலி, இடுப்பு வலி, கைகால் குடைச்சல், இந்த மாதிரி பிரச்சனை உங்களுக்கு இருக்குது அப்படின்னா டெய்லியும் வந்து தூங்க போகிறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த பொடியை வந்து நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து இளஞ்சூடான பாலில் கலந்து குடித்து வந்தாலே போதுங்க. உங்கள் உடலில் எந்த பிரச்சனையுமே இருக்காதுங்க. உடல் எப்போதுமே வந்து ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக இருப்பீங்க. அந்த ஆரோக்கியமான ரெமடி எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலக்கடலை, ஏலக்காய், பாதாம், சுக்கு, இந்த கருப்பு உளுந்து இந்த பொருளை வச்சு, இந்த 5 பொருளையும் வச்சு நம்ம வந்து ஒரு பொடி ரெடி பண்ண போகிறோம். இப்போ இது எல்லாமே வந்து லைட்டாக வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. ஏலக்காய் இவ்வளோ வேண்டாம், ஒரு 2 ஏலக்காய் இருந்தால் கூட போதும். 2 இல்லைன்னா 3 ஏலக்காய் போட்டுக்கோங்க. பாதாம் வந்து ஒரு 5 எடுத்துக்கோங்க. 5 ஒரு 10 உங்கள்கிட்ட நிறைய இருந்துச்சுன்னா ஒரு 10 கூட எடுத்துக்கோங்க. சுக்கு வந்து ஒரு இன்ச் அளவு வந்து, கருப்பு உளுந்து வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு வந்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நிலக்கடலையும் 2 ஸ்பூன் அளவு வந்து எடுத்துக்கோங்க. இது எல்லாமே வந்து லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்து வந்து மிக்சியில் போட்டு நல்லா வந்து நீங்கள் பொடி பண்ணி வந்து வச்சுக்கோங்கங்க. பொடி பண்ணி வச்சுக்கிட்டு இதை வந்து நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு கப் வந்து ஒரு கப் பாலில் வந்து நீங்கள் இந்த பொடியை ஒரு ஸ்பூன் அளவு வந்து கலந்து குடிச்சிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. கருப்பு உளுந்து அப்படின்னு எடுத்துக்கிடும் போது நம்ம இதில் பார்த்தீங்க அப்படின்னா அதிக அளவு கால்சியம் சத்து இருக்குது, இரும்பு சத்து இருக்குது. இந்த உளுந்து ஒவ்வொரு நரம்புகளையும் எலும்புகளையும் அடர்த்தியாகவும் உறுதியாகவும் வச்சுக்கிடும். அது மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய உடல் வளர்ச்சிக்கு ரொம்பவே உறுதுணை செய்யக்கூடியது கருப்பு உளுந்துங்க. இந்த உளுந்து எடுத்துக்கிறதுனால மலச்சிக்கல் பிரச்சனை, முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி எல்லா பிரச்சனைகளையும் வந்து போக்கக்கூடியது கருப்பு உளுந்துங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கண் பார்வை குறைபாடு, அதே கண் பார்வை குறைபாடு இருந்துச்சு, கால்சியம் சத்து குறைபாடு இருந்தது அப்படின்னா, இரும்பு சத்து குறைபாடு இருந்தது அப்படின்னா, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளையும் போக்கக்கூடியது கருப்பு உளுந்துங்க. உங்கள் உடலில் இருக்கக்கூடிய எலும்புகளை இரும்பு போல் உறுதியாக்கக்கூடியது இந்த கருப்பு உளுந்து. ஒரு 2 ஸ்பூன் அளவு வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இதை வறுத்துக்கணுங்க. இது எல்லாமே வந்து இந்த 5 பொருளையுமே வறுத்து எடுத்துக்கிடணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பாதாம் எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்க. பாதாம் எடுத்தீங்க அப்படின்னா இந்த பாதாமில் நம்ம உடலுக்கு தேவையான எல்லா ஊட்டச்சத்துக்களும் இருக்குதுங்க. ஒரு 10 பாதாம் கூட எடுத்துக்கோங்க. இதில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் நம்மளுக்கு எப்போதும் எலும்பு தேய்மானம் அடையாமல் பாதுகாத்து கொடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஒமேகா 3 இருக்கிறதுனால கண் பார்வை வந்து மேம்படுத்தும், நம்ம உடல் வளர்ச்சிக்கு உறுதுணை செய்யக்கூடியது. அதே மாதிரி உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை கரைச்சி வெளியேற்றிடும். அதனால் இதயம் சம்பந்தமான கோளாறுகளே வராதுங்க. நம்ம உடலில் ஹீமோகுளோபின் அளவை வந்து அதிகரிக்க உதவக்கூடியது தான் இந்த பாதாம்ங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மூளை வளர்ச்சியை வந்து மேம்படுத்தக்கூடியது. ஒரு 5 உங்கள்கிட்ட நிறைய இருந்துச்சுன்னா 10 எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு 5 பாதாம் கூட வந்து போதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை எடுத்துக்கோங்க.
வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா நிறைய மருத்துவ நன்மைகள் இதில் இருக்குதுங்க. இதில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் நம்மளுடைய உடல் நலத்தை வந்து மேம்படுத்தக்கூடியது, நமக்கு வரக்கூடிய அனைத்து விதமான நோய்களையும் போக்கக்கூடியது. இதையும் வந்து லைட்டாக வறுத்து எடுத்துக்கிடணும். அடுத்தது வந்து ஏலக்காய் எடுத்துக்கோங்க. ஏலக்காய் வந்து ஒரு 3-4 எடுத்துக்கோங்கங்க. இதில் இந்த ஏலக்காய் சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா நல்ல நறுமணம் வரும். திரும்ப திரும்ப வந்து இதை குடிக்க வைக்கிறதுக்கு ஒரு ஒரு உணர்வை தூண்டக்கூடியது இந்த ஏலக்காய். இதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து பார்த்திங்கன்னா மலச்சிக்கல் பிரச்சனையை வரவிடாமல் தடுக்குங்க. இந்த ஏலக்காயில் உள்ள கால்சியம் சத்து கால்சியம் குறைபாடுகளை நிவர்த்தி பண்ணும், எலும்புகளையும் மூட்டுகளையும் பலப்படுத்தும். அதே மாதிரி நரம்பு தளர்ச்சியை வந்து போக்கக்கூடியது. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இனப்பெருக்க மண்டலத்தை சிறப்பாக செயல்பட வைக்கக்கூடியது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா செரிமான கோளாறுகளை போக்கக்கூடியதுங்க. கண் பார்வை குறைபாடுகளை போக்கக்கூடியது இந்த ஏலக்காங்க. இதில் இரும்பு சத்து வந்து அதிகமாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா சுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு இன்ச் அளவு கூட போதுங்க. சுக்குலையும் பார்த்திங்கன்னா கால்சியம் சத்து, இரும்பு சத்து, நார்ச்சத்து, விட்டமின் சி அப்படின்னு ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் இந்த சுக்குல இருக்குதுங்க. இது ஒரு துண்டு அளவு எடுத்துக்கோங்க. இந்த சுக்கு உங்களுக்கு மூட்டு தேய்மானம் வரவிடாமல் பாதுகாத்துக்கணும். உங்கள் உடலில் உள்ள மூட்டுகளோட அடர்த்தியாகும், அந்த மூட்டுகளை வந்து அடர்த்தியாகவும் உறுதித்தன்மையாகவும் இருக்கிறதுக்கு உதவக்கூடியதுங்க. உங்களுக்கு மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, கைகால் குடைச்சல்ல இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இதை எடுத்துக்கிடும் போது உங்களுக்கு உடனடியாக வந்து உங்களுக்கு சரி பண்ணக்கூடியது. அதே மாதிரி கப நோய்களுக்கு நல்ல ஒரு நிவாரணம் தரக்கூடியதுங்க. இந்த சுக்கு சளி, இருமல் போன்ற பிரச்சனைகளுக்கு நல்ல நிவாரணம் தரக்கூடியது. செரிமான பிரச்சனைகளை போக்கக்கூடியது. அஜீரண கோளாறுகள், மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளுக்கு நல்ல நிவாரணம் தரக்கூடியது. இப்போ இந்த 5 பொருளையும் வந்து நம்ம லைட்டாக வறுத்தெடுத்து பொடி பண்ணி வச்சுக்கிடணுங்க. ஒரு காற்று போகாத ஒரு டப்பாவில் போட்டு நல்லா மூடி வச்சுக்கோங்க. இந்த பவுடரில் அதிக அளவு கால்சியம் சத்து, இரும்பு சத்து, விட்டமின் சி, நார்ச்சத்து, புரோட்டீன் இது எல்லாமே இருக்குதுங்க. இதை இப்போ எப்போ குடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் இளஞ்சூடான பாலில் ஒரு ஸ்பூன் அளவு வந்து இந்த வறுத்து வச்சு பொடி செஞ்சு வச்சுருக்கேன் இல்லையா, இந்த பொடியை வந்து ஒரு டம்ளர் பசும்பால் நல்லா கொதிக்க வச்ச பாலில் ஒரு ஸ்பூன் அளவு வந்து கலந்து நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் குடிச்சுக்கிடணுங்க. இதை தொடர்ந்து எடுத்துக்கிட்டு வரும்போது இரும்பு சத்து குறைபாடு இருக்காது. கால்சியம் சத்து வந்து இதில் அதிகமான அளவு இருக்கிறதுனால உங்களுக்கு எலும்பு மூட்டு சம்மந்தமான எந்த பிரச்சனையும் வராது. அதே மாதிரி மலச்சிக்கல் பிரச்சனையும் வந்து போக்கக்கூடியது. செரிமான பிரச்சனைகளை போக்கும், கண் பார்வை வந்து மேம்படுத்தும், நரம்பு தளர்ச்சி கோளாறுகளையும் வந்து போக்கக்கூடியது. மூட்டு வலி, முதுகு வலி, கைகால் குடைச்சல் இது எல்லாமே வந்து சரி செய்யுங்க. இதை குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து குடிக்கலாம். ரொம்ப சத்தான ஒன்று. இதை குடிக்கிறதுனால நைட்டு நல்லா தூக்கமும் வரும், தூக்கமின்மை பிரச்சனையும் வந்து போக்கக்கூடியதுங்க. இது ரொம்பவே ஆரோக்கியமானது, எந்த ஒரு பக்க விளைவுகளும் இல்லாதது. ரொம்ப ஆரோக்கியம், மூட்டு தேய்மான பிரச்சனைகளை வந்து உடனடியாக போக்கக்கூடியது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.